வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. புதுச்சேரி மாநில அளவிலான சீனியர் ஆண்கள் கால்பந்து போட்டிகள் பாண்டிச்சேரி கால்பந்து சங்க தலைவர் திரு.PML.கல்யாணசுந்தரம் அவர்கள் துவக்கி வைத்தார். பாண்டிச்சேரி கைப்பந்து சங்கத்தில் அங்கம் வகிக்கும் கருவாடிக்குப்பம் சுதந்திரபறவை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் புதுச்சேரி மாநில அளவிலான சீனியர் ஆண்கள் கைப்பந்து போட்டிகள் துவக்க விழா இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினோரு மணியளவில் லாஸ்பேட்டை பல்நோக்கு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க தலைவர் திரு.PML.கல்யாணசுந்தரம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். மேலும் கால்பந்து போட்டிகள் துவக்க விழாவில் லாஸ்பேட்டை சப்தகிரி ரமேஷ் அவர்கள், பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க துணைத் தலைவர் திரு.முத்து கேசவேலு, தொழிலதிபர் பாலமுருகன், பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க தல நிர்வாகிகள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். போட்டிகளுக்கான போட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கருவாடிக்குப்பம் சுதந்திர பறவை ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள் திரு.ராஜவேலு, திரு.செல்வகுமார் மற்றும் சுதந்திர பறவை அணி வீரர்கள் மேற்கொண்டனர். இப்போட்டியில் புதுச்சேரி மாநிலம் முழுவதிலுமிருந்து பாண்டிச்சேரி கைப்பந்து சங்க உறுப்பினர் கழகங்களில் கைப்பந்து அணி வீரர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். இரண்டு நாட்களாக நடைபெறும் இப்போட்டியில் இறுதிப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டது.